ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ. உங்களுடைய மற்றும் குடும்பத்தினருக்கிடையே நடைபெற்றுள்ள விவாதங்களால் உங்கள் மனநிலை பாதிக்கப்படுவதை காண முடியும். ஒருவருக்கு ஒருவர் சிறிது விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும். சண்டையை தவிர்க்கும் வகையில் பட்டும் படாமலும் இருக்க வேண்டும். உங்கள் உணர்வுகளை சொல்ல அஞ்சாதீர்கள். விரைவிலேயே உறவுகள் கண்டிப்பாக இயல்பு நிலைக்கு திரும்பும். ஏரிஸ் ரொமான்ஸ். திருமணங்கள் குறித்த ஆலோசனைகள் நீங்கள் ஈடுபடுபவராக இருந்தால் அது சுமூகமாகச் செல்வதை காண்பீர்கள். முன்னர் இருந்த தடைகள் எல்லாம் உங்கள் முயற்சியால் விலகிவிடும். நல்ல பலன் கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருங்கள். ஏரிஸ் கெரியர். தொழிலில் வெற்றி பெறும் ஆர்வம் நல்ல பலன்களை தரும். உங்கள் சக்தியை உயர்வாக வைத்துக் கொள்ளுங்கள். நிர்வாகம் அல்லது நிதி சேவைகளில் இருந்தால் வெற்றி இன்று நிச்சயம் ஏற்படும். ஏரிஸ் ஃபைனான்ஸ். ஏற்றுமதி இறக்குமதியாளர்களுக்கு இன்று லாபகரமான நாள். உங்கள் பணியில் மேம்பாடு ஏற்படும். வெளிநாட்டு வியாபாரத்துடன் தொடர்புடைய திட்டங்கள் வெற்றியை தரும். வெளிநாட்டு அமைப்பு உங்களது வர்த்தகத்தில் இன்றியமையாததாகிவிடும். வாய்ப்புகளை பயன்படுத்தி வர்த்தகத்தை விரிவுபடுத்திக் கொள்ளுங்கள். ஏரிஸ் ஹெல்த். இன்று உங்கள் உடல் நலம் மிக நன்றாக உள்ளது. இந்த உடல் புத்துணர்வை அதிக உடற்பயிற்சிகளில் ஈடுபட பயன்படுத்திக் கொள்ளுங்கள். டாரஸ் ஓவர்வியூ. இன்று உங்களுக்கு நிரந்தர நட்பு கிடைக்கும். நண்பர்கள் வருவார்கள், பேசுவார்கள். ஆனால் இன்றைய உங்கள் நட்பு உங்களது துன்ப காலத்திலும் உறுதுணையாக இருக்கும். உங்களது உதவிக்கு தகுதியான நண்பரை தேடிப்போய் உதவி செய்யுங்கள். இது ஒரு சாதாரண நட்பை வாழ்நாள் நட்பாக மாற்றும். டாரஸ் ரொமான்ஸ். உங்களுக்கு இது வசந்த காலம். நீங்கள் எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பீர்கள். அது நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். அது உங்களது உறவை பலப்படுத்தும் என்பதால் இந்த நாட்களை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள். டாரஸ் கெரியர். தொழில் தரப்பில் இன்று நல்ல பலன் உண்டாகும். எதிர்பாராத விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக ஏற்பட்டு உங்களது நம்பிக்கை மேம்படும். பங்கு வர்த்தகத்தில் இருப்பவர்களுக்கு இன்று நிச்சயம் வெற்றி உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு இன்று எந்த பிரச்சனையும் வராது. எல்லாம் சுமூகமாக நடக்கும். டாரஸ் ஃபைனான்ஸ். நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்பவராக இருந்தால் உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு மிகச்சிறந்த தினமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் சமீப காலத்தில் உங்கள் நிறுவனம் மிகப்பெரிய லாபத்தை பெற்றுள்ளது. எனவே அவர்கள் உங்களுக்கு போனஸ் வழங்குவார்கள். அதில் ஒரு பகுதியை தானமாக அளியுங்கள். டாரஸ் ஹெல்த். நெருப்பு மூலம் காயம் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. எனவே இன்று நெருப்பிடம் இருந்து விலகி இருக்கவும். கூடுதல் கவனத்தோடு செயல்படவும். ஜெமினி ஓவர்வியூ. பழைய பழக்கங்களிலிருந்து விடுபட்டு புதிய வாழ்க்கையை காண்பீர்கள். நண்பர்களுடன் வெளியே செல்லுங்கள். பழைய கருத்துக்களை மாற்றிக்கொண்டு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்துங்கள். புதிதாக பிறந்தது போலவும் புத்துணர்வாகவும் உணர்வீர்கள். ஜெமினி ரொமான்ஸ். காதல் வாழ்வில் அமைதி காப்பவராக நீங்கள் இன்று பணியாற்றுவீர்கள். சில சில காரணங்களால் உங்கள் வீட்டிலோ அல்லது உறவுகளிலோ டென்ஷன் உண்டாகலாம். உங்களால் மட்டுமே அதை தீர்த்து வைக்க முடியும். உங்கள் அணுகுமுறையில் சாமர்த்தியமாகவும் குறிக்கோளுடனும் இருப்பது நல்லது.
நிலைமை விரைவிலேயே இயல்பு நிலைக்கு திரும்பும். ஜெமினி கெரியர். உங்களின் சிறந்த அணுகுமுறை புதிய முயற்சியின் துவக்க தடைகளை நீக்கும். தன்னம்பிக்கையை உயர்த்தி நெருக்கடியை கையாளவும் பின்னடைவுகளை உங்களை பாதிக்கவும் அனுமதிக்காதீர்கள். வெற்றி ஏற்படும். ஜெமினி ஃபைனான்ஸ். உங்களை தேடி பணம் வருவது என்பது மிகவும் கடினம். ஆனால் உங்கள் கடின உழைப்பின் மூலம் நீங்கள் பணத்தை பெறலாம். உங்கள் திட்டப்பணி சரியான வளர்ச்சியை அடையவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது சரியான வழியில்தான் சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணரவில்லை. ஜெமினி ஹெல்த். உங்கள் ஜீரண சக்தி இன்று நல்ல நிலையில் உள்ளது. அதனால் நீங்கள் புதிய வகை உணவுகளை ருசித்து மகிழலாம். கேன்சர் ஓவர்வியூ. நீங்கள் இன்று பல வகைகளில் திருப்தி அடைந்து நண்பர்களுடன் அதிக நேரம் செலவழிப்பீர்கள். அழகான தோற்றத்தில் செல்ல விரும்புவீர்கள். தொழில்துறையில் உங்கள் செயல்கள் எல்லாம் முன்னேறி தனிப்பட்ட உறவும் நல்ல முறையில் இருக்கிறது. கேன்சர் ரொமான்ஸ். நீங்கள் திருமணம் செய்ய விரும்பும் நபரிடம் இருந்து சாதகமான பதில்கள் வரலாம். சாதகமான பதில்கள் வரலாம் கிடைக்கும் என்பதால் உங்களது அதிர்ஷ்டத்தை முயற்சி செய்யுங்கள். சாதகமான பதில்கள் கிடைக்கவில்லை என்றால் ஏமாற்றமடையாதீர்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். கேன்சர் கெரியர். இன்று வேலைவாய்ப்பு ஆலோசகரை தேடிச் செல்வது புத்திசாலித்தனமான முடிவாக இருக்கும். உங்களது திட்டங்கள் சரிவர கைகூடவில்லை என்றால் பழைய பாதைக்கு திரும்பி இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கேன்சர் ஃபைனான்ஸ். இன்று நல்ல விஷயத்திற்காக நன்கொடை வழங்கலாம். உங்களுக்கு நல்ல பரிசு ஒன்று கிடைத்திருப்பதால் நீங்கள் இதை செய்யலாம். இந்த நல்ல செயல் உங்களுக்கு வருங்காலத்தில் நன்மைகளை அளிக்கும். கேன்சர் ஹெல்த். இன்று உங்களுக்கு அஜீரண கோளாறு ஏற்படக்கூடும். அதனால் வயிற்று வலியும் மன அழுத்தமும் உண்டாகலாம். அதிலிருந்து முழுவதுமாக விடுபட மது அருந்துவதையும் புகைப்பிடிப்பதையும் நிறுத்தவும். ஏதேனும் அழுத்தத்தினால் நீங்கள் அவதிப்பட்டால் அதிலிருந்து உடனடியாக விடுபட வேண்டிய தேவை உள்ளது. லியோ ஓவர்வியூ. இன்று வாழ்க்கையில் திட்டமிட்டு ஒழுங்குமுறையில் செல்ல விரும்பும் நாள். வாழ்க்கையில் நீங்கள் இன்று தெளிவான சிந்தனையுடனும் மதிப்புமிக்க செயல்திறனுடன் இருப்பீர்கள். வாழ்க்கையில் நீங்கள் எல்லா நிலைகளையும் கண்டு முடிவெடுக்க நிச்சயமாக இருங்கள். லியோ ரொமான்ஸ். உங்கள் உறவுகளில் உங்களுக்கென அதிக இடமும் சுதந்திரமும் தேவைப்படுவதை உங்கள் துணைவரிடம் எடுத்துக் கூறுங்கள். சுதந்திரமின்றி இருப்பதை உங்கள் கணவரிடம் கூறுவதால் உடன்பாடு ஒன்றை நீங்கள் அவருடன் எட்ட முடியும். மீண்டும் இணையும் பொழுது உறவுகள் பலப்படும். லியோ கெரியர். பணியை பொறுத்தவரை இன்று பயனுள்ளதாக இருக்கும். கடுமையாக உழைத்து வரும் திட்டம் லாபத்தை கொடுக்கும். பணி வாழ்வு சரியான திசையில் சென்று கொண்டிருக்கிறது. இலக்குகளை அடைவதற்கான கவனத்தை சிதறவிடாதீர்கள். உங்கள் திறமை கவனிக்கப்பட்டு வருகிறது. லியோ ஃபைனான்ஸ். நீங்கள் தொழிலதிபராக இருந்தால் இன்று ஏற்றம் மிகுந்த நாளாக இருக்கும். எதிர்காலத்தில் உங்கள் தொழில் மேலும் சிறப்படையும். அந்த நிலை நீடிக்க நீங்கள் நன்கு பாடுபட வேண்டும். தொழிலை விரிவுபடுத்தும் திட்டங்களை நீங்கள் இன்று பரிசீலிக்கலாம்.
லியோ ஹெல்த். சிறு சிறு நோய் தொந்தரவுகள் இன்று உங்களை துரத்தலாம். எனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும். வேலை தொடர்பான மன அழுத்தங்கள் உங்களை வீட்டிலும் பாதிப்பு ஏற்படுத்தலாம். அதற்கேற்ற சூழ்நிலைகளை மாற்றி அமைத்துக் கொள்ளவும். அளவுக்கு அதிகமான எதிர்பார்ப்பு, எதிர்மறையான சிந்தனைகள், நிறைவேறாத ஆசைகள் உங்கள் உடல் நலத்தை பாதிக்கும். முறையான ஓய்வு எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்கள் மனம் நிம்மதியாக திகழும். வர்கோ ஓவர்வியூ. புதிய நட்பை ஆரம்பிக்க இன்று உகந்த தினம். சமுதாயத்தில் தொழிலில் இது புதிய தொடர்புக்கான வாய்ப்பு உண்டு. சமூக நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவதன் மூலம் புதிய நண்பர்கள் ஏற்படுவார்கள். இன்று உங்களது இமெயில் முகவரி, தொலைபேசி எண்களை தெரிவிக்க தயங்காதீர்கள். வர்கோ ரொமான்ஸ். வீட்டில் உள்ள பிரச்சனைகள், தடைகள் விலகும். எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் மனம் மாறி உங்களது வாழ்க்கை துணை தேர்வை இறுதி செய்வார்கள். இன்று பிரச்சனை எளிதாக தீர்ந்துவிடும். உங்களது மனதில் தெளிவாக இருங்கள். வர்கோ கெரியர். இன்று நீங்களும் உங்கள் சக பணியாளர்களும் சேர்ந்து நிம்மதியான மகிழ்வூட்டும் சில நேரங்களை செலவிடுவீர்கள். அவர்களைப் பற்றியும் உங்களின் மேல் அதிகாரிகள் பற்றியும் நன்கு தெரிந்து கொள்ள இது சிறப்பானதொரு வாய்ப்பாக அமையும். எனினும் மறந்துவிட வேண்டாம், இது பணி சம்பந்தப்பட்ட சூழல் என்பதையும் உங்கள் செயல்கள் மூலம் நீங்கள் கண்டறியப்படுவீர்கள் என்பதையும் சிறந்த நடத்தை முறைகளையும் இன்று பின்பற்றுங்கள். வர்கோ ஃபைனான்ஸ். இன்றைய தினம் நீங்கள் பங்குச்சந்தை முதலானவற்றிலிருந்து குறுகிய கால பலனை பெறலாம். நீங்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் தொடங்கும் தொழிலில் உடனடியான இழப்பை நீங்கள் சந்திக்க நேரலாம். வர்கோ ஹெல்த். இன்று வெளி உலகில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக உள் மன அழகில் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கு நீங்களே நேர்மறை எண்ணங்களையும் சுய மதிப்பையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். தாராள மனதுடன் செயல்படுவதால் நீங்கள் பெருமையாக உணர்வீர்கள். இது உங்களையும் மற்றவர்களையும் பிரகாசமாக்கும். லிப்ரா ஓவர்வியூ. நீங்கள் சில நாட்களுக்கு முன்னதாக தொலைத்த ஒன்று எதிர்பாராத விதமாக கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் உங்கள் அதிர்ஷ்டத்திற்கு நன்றி சொல்லுங்கள். இது போன சந்தோஷ சம்பவங்கள் உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். லிப்ரா ரொமான்ஸ். சமீபத்தில் உங்கள் துணைவர் சிறிது முரட்டுத்தனமாக நடந்தால் தவறான புரிந்து கொள்ளுதலை தவிர்க்க அவரிடம் உங்கள் விருப்பங்கள் குறித்து தனியாக பேசுங்கள். இதனால் உங்கள் இருவருக்குமிடையே அதிகரித்த புரிந்து கொள்ளுதலும் ஒத்திசைவும் உண்டாகும். லிப்ரா கெரியர். வேலையில் ஏதாவது ஒரு மாற்றம் இன்று நிகழும். உங்களது மனம் நிம்மதி இல்லாமல் அலைப்பாய்கிறது. நம்பத்தகுந்த மூத்த அதிகாரியுடனோ அல்லது மனிதவள ஆலோசகருடனோ கலந்தாலோசனை செய்யுங்கள். லிப்ரா ஃபைனான்ஸ். உங்களை தேடி பணம் வருவது என்பது மிகவும் கடினம். ஆனால் உங்கள் கடின உழைப்பின் மூலம் நீங்கள் பணம் பெறலாம். உங்கள் திட்டப்பணி சரியான வளர்ச்சி அடையவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது சரியான வழியில்தான் சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணரவில்லை. லிப்ரா ஹெல்த். உங்கள் உடலையும் மனதையும் கட்டுப்பாட்டுடன் வைக்கும் முயற்சியில் இன்று நீங்கள் ஈடுபட வேண்டும். உடலை திடப்படுத்த உடற்பயிற்சி கூடத்துக்கு செல்லுங்கள். மனதை நல்வழிப்படுத்த யோகாவில் ஈடுபடுங்கள். உடல் நலம் மேம்பட்டிருப்பதை உணர்வீர்கள்.
ஸ்கார்பியோ ஓவர்வியூ. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு உதவியும் ஆதரவும் அளிப்பதால் இன்று உங்களது சந்தோஷமும் உச்சகட்டத்தில் இருக்கும். இன்று சில கூடுதல் பொறுப்புகளை ஏற்க வேண்டியிருக்கலாம். உங்களிடம் எதை கேட்டாலும் அதை செய்யுங்கள். அதை திறந்த மனதுடன் மகிழ்ச்சியாக செய்யுங்கள். ஏனென்றால் உங்களது குடும்பம் பதிலுக்கு எப்போதும் உங்களை ஆதரிக்கும். இன்று உங்களது குடும்ப வட்டாரத்திற்குள் நீங்கள் முக்கிய பங்காற்றுவதை எதிர்பார்க்கலாம். ஸ்கார்பியோ ரொமான்ஸ். நீங்கள் தனியாக இருந்தாலும் இன்று நீங்கள் பார்க்குமிடமெல்லாம் காதல்தான் கண்ணுக்கு தெரியும். உங்களிடம் உள்ள அதிகப்படியான நேரத்தை நீங்கள் உங்கள் உணர்வுகளை எவ்வாறு வெளிப்படுத்தலாம் என்று ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து பார்க்க செலவிடவும். திருமணமானவராக இருந்தால் எதிர்பாராத காதலுடன் கூடிய செய்கை மூலம் உங்கள் துணைவரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தவும். ஸ்கார்பியோ கெரியர். போக்குவரத்து துறையில் பணியாற்றுவது குறித்து கனவுகள் இருந்தால் அதை நிறைவேற்றுவதற்கு இன்று உகந்த நாள். இன்று உங்களுக்கு மிக அதிக வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை தேடத் தொடங்கினால் போக்குவரத்து ஏஜென்சி முதல் விமான நிறுவனம் முதல் அனைத்திலிருந்தும் இன்று உங்களுக்கு அதிக வாய்ப்புகள் வரும். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ். இன்று பயணம் தொடர்பாகவும் நெருக்கமானவர்களுக்கு பரிசு வாங்குவதற்காகவும் பணத்தை செலவு செய்யலாம். அதற்கு தகுதியை மீறி செலவு செய்ய வேண்டாம். அதனால் உங்கள் செலவு அதிகரிக்கும். ஆனால் இதை பெறுபவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். ஸ்கார்பியோ ஹெல்த். உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க சிறு முயற்சி தேவை. தேவையற்ற பதற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். வாழ்க்கையில் நேர்மறை எண்ணங்களைக் கொண்டு சமூக நடவடிக்கையில் ஈடுபடுங்கள். சஜிடேரியஸ் ஓவர்வியூ. இன்று உங்களை பற்றிய எதிர்மறை உணர்ச்சிகள் மற்றும் பொறாமையின் இருப்பிடமாக ஆகக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருங்கள். அவர்களது கருத்துக்களில் நியாயமில்லை என்றாலும் அவர்களது ஆத்திரத்தை நீங்கள் தூண்டவில்லை என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். வர்த்தக பொறுப்புகள் மீது கவனம் செலுத்துங்கள். சஜிடேரியஸ் ரொமான்ஸ். இன்று உங்களது துணையின் காதல் பெருமையை உணர்வீர்கள். உங்களது உடல், மனம் மற்றும் அறிவு தேவைகளை அவர் நிறைவேற்றி உங்களுக்கு ஆனந்தம் அளிப்பார். உங்களது காதல் விஷயங்கள் சாதகமாக உள்ளதால் அது வளமான நீண்டகால உறவை ஏற்படுத்த வாய்ப்பளிக்கும். சஜிடேரியஸ் கெரியர். இன்று சமீபத்திய வேலை மாற்றத்தால் நீங்கள் அதிருப்தியும் ஏமாற்றமும் அடையலாம். துரதிருஷ்டவசமாக இந்த நிலையை சிறிதுதான் மாற்ற முடியும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களை மாற்றிக்கொள்ள முயலுங்கள். அதை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ். இங்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். லாட்டரி போன்றவற்றில் உங்களுக்கு பணம் கிடைக்கலாம். வாகனம் ஏதும் வாங்குவதாக முடிவு செய்திருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் பதிவு எண் வருமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் சிறிதளவு பணத்தை சேமியுங்கள். சஜிடேரியஸ் ஹெல்த். போதுமான தூக்கம் காரணமாக நீங்கள் இன்று அதிக புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். தொடர்ந்து உடற்பயிற்சிகள் மேற்கொண்டு தூய்மையான காற்றை சுவாசித்தால் இந்த புத்துணர்ச்சி வரும் நாட்களிலும் நீடிக்கும். கேப்ரிகான் ஓவர்வியூ. வீட்டில் உள்ள சூழ்நிலை மகிழ்ச்சி மற்றும் சந்தோஷமும் நிறைந்ததாக இருக்கும். வழக்கத்தை விட குடும்பத்தினரிடையே அதிக நேரத்தை செலவிடுவதில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.
ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசுவதன் மூலமாக வீட்டில் நேரத்தை செலவிடுங்கள். வரும் நாட்களை மகிழ்ச்சியூட்டி புதுப்பிக்க இது சிறந்த நாளாகும். கேப்ரிகான் ரொமான்ஸ். தற்போதைய உறவிலிருந்து விலகி இருப்பது சிறந்தது. அதனால் பிரச்சனையை தவிர வேறொன்றும் ஏற்படாது. உங்களது துணையின் பால் உள்ள உண்மையையும் உறுதியையும் தெரியப்படுத்த வேண்டும். இல்லையென்றால் அது பாதிக்கப்படும். கேப்ரிகான் கெரியர். இந்த அலுவலகத்தில் முக்கிய பொறுப்பு ஒப்படைக்கப்படலாம். வெற்றி கிடைக்க பிறரை ஊக்குவித்து அவர்களின் ஆற்றலை முறைப்படுத்த வேண்டும். அது வெற்றி இலக்கை அடைய உதவுவதோடு பணி வாழ்வும் உயரும். கேப்ரிகான் ஃபைனான்ஸ். வீட்டை புதுப்பிப்பது குறித்து முடிவெடுக்கலாம். அதற்கு பதிலாக புதிய வீடு வாங்குவது நல்லது. வீட்டில் முதலீடு செய்வது குறித்து யோசிக்கலாம். தற்போது உள்ள வீட்டை புதுப்பிக்கவும் நீங்கள் நினைக்கலாம். அதில் முதலீடு செய்ய இது சரியான தருணம். கேப்ரிகான் ஹெல்த். இன்று தூங்கச் செல்வதற்கு முன்னால் மனதை அமைதிப்படுத்த கண்டிப்பாக தியானம் செய்யலாம். சில நாட்களாக உங்களுக்கு இரவு தூக்கம் நன்றாக இல்லை. சுய கட்டுப்பாட்டு முறைகள் மூலமாக தூக்கம் பாதிக்கப்படுவதை தவிர்க்க முடியும். இதனால் காலையில் புத்துணர்ச்சியாக உணர்வீர்கள். அக்வேரியஸ் ஓவர்வியூ. உங்களது கருத்தை புரிய வைக்க முயற்சி செய்யுங்கள். வீட்டின் அமைதியை பராமரியுங்கள். அக்வேரியஸ் ரொமான்ஸ். எதிர்பார்க்காத இடத்தில் நெடுநாளைய நண்பர் ஒருவரிடம் காதலாக இருப்பதை உணர்வீர்கள். இந்த உறவுகள் நெடுநாளைக்கு இருக்கும். உறவில் மேன்மையை ஏற்படுத்தும். அக்வேரியஸ் கெரியர். இந்த பணியிடத்தில் பிரச்சனைகளை தீர்க்க உங்களின் படைப்பாற்றலையோ வழக்கத்திற்கு மாறான முறைகளையோ கையாண்டால் அதனால் உங்களுக்கு பலன் கிட்டக்கூடும். சில நேரங்களில் குருட்டாம்போக்கில் யோசிப்பதும் பயனளிக்கும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். பிரச்சனைகளை தீர்ப்பதில் ஆச்சரியப்படும்படியான வகையில் தீர்வுகளை கொண்டுவர இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அக்வேரியஸ் ஃபைனான்ஸ். புதிய வாகனம் வாங்க நினைத்திருந்தால் இன்று உன்னதமான நாள். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் கார் உங்களுக்கு திருப்தியை தரும். நீங்கள் கார் வாங்குவதற்கு தயாராக இல்லை என்றால் குறைந்தபட்சம் ஷோரூம் சென்று பாருங்கள். அக்வேரியஸ் ஹெல்த். இன்று உங்கள் சருமம் ஒளிர்வதைக் காண்பீர்கள். உலகத்தின் உச்சியில் இருப்பது போல உணர்வீர்கள். சருமம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலும் அற்புத முன்னேற்றம் ஏற்படும். பைசஸ் ஓவர்வியூ. இன்று பிடித்தமானவர்களால் உங்களுக்கு பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டாகும். நீங்கள் அக்கறை செலுத்தும் ஒருவரிடமிருந்து நல்ல தகவல் வரக்கூடும். உங்களது வாழ்க்கையில் நல்லது நடந்தால் ஏற்படும் சந்தோஷத்தை விட இது அதிகமாக இருக்கும். இன்று பிடித்தமானவர்களின் சாதனைகளை கொண்டாடுங்கள். பைசஸ் ரொமான்ஸ். இன்று உங்கள் காதல் உறவில் ஒரு புதிய ஆச்சரிய உணர்வு ஏற்படக்கூடும். எனவே புத்துணர்ச்சியூட்டும் மாற்றங்களை சந்திக்க தயாராக இருங்கள். நீங்களும் உங்கள் துணைவரும் காதல் எண்ணங்களை பரிமாறிக்கொள்வீர்கள். நம்பிக்கை மற்றும் முதிர்ச்சியை வளர்த்துக் கொள்வதுடன் உங்கள் காதலை வெளிப்படுத்த புதுமையான வழிகளையும் கண்டுபிடியுங்கள். Pisces career.
உங்களுக்காக நீங்கள் நிர்ணயித்துள்ள இலக்குகளை இலகுவாக அடைவீர்கள். அலுவல் செயல்களில் மேம்பாடோ மாற்றமோ வேண்டுமென்று உங்கள் கனவுகள் இருந்தால் உங்கள் குறிக்கோள்களை அடைய தொடர்ந்து உழைத்து வாருங்கள். குறிப்பிட்ட முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். நினைவிருக்கட்டும், ஒவ்வொரு பயணமும் ஒரு அடி வைத்துத்தான் தொடங்குகிறது. எனவே உங்கள் கனவுகளை நனவாக்க இந்த நல்ல தருணங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பைசஸ் ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் உங்களது கனவு இல்லத்தை தேடலாம். இதற்காக எடுக்கும் முயற்சிகள் பலனை தரும். நீங்கள் தேடும் இல்லம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். இன்று எடுக்கும் முயற்சிகள் நீண்ட கால பலனை அளிக்கும். பைசஸ் ஹெல்த். நீங்கள் இரத்த அழுத்தம் உடையவராக இருந்தால் இன்று உங்கள் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருப்பதை உணரலாம். உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் உடல்நிலை நல்ல முறையில் இருக்கும். இதனால் உடல் எடையும் படிப்படியாக அதிகரிக்கும்.